Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரெசிபி கிடையாது. ஆனால் இன்றைக்கி ரொம்பவே வந்து ஒரு பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்கிற weight loss recipe, weight loss drink தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம டீட்டெயில்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா இன்க்ரீடியன்ஸோட டீட்டெயில்ஸையும் சொல்லியிருக்கேன். அதனால் வந்து வீடியோ ரொம்ப லாங்காக இருக்குதுன்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அதனுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். இப்போ வீடியோக்குள்ளார போகலாம் வாங்க. இதுக்கு முதல்ல இப்போ இதெல்லாம் தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த வெயிட் லாஸுக்கு இந்த பொருட்கள் தான் முக்கியமான பொருட்கள். ஒரு சைடில் வந்து 25 கிராம் எல்லாமே சம அளவில் 6 பொருட்கள் எடுத்திருக்கேன். அது ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். இன்னொரு பிளேட்டில் 15 கிராம் 15 கிராம் அளவில் 3 பொருட்கள் எடுத்திருக்கிறேன். கூடவே மஞ்சத்தூளும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த 6 பொருட்களை இந்த அளவில் எடுத்து நீங்கள் வறுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணாலே உங்களுக்கு நல்லாவே வந்து குவான்டிட்டி நிறையாவே கிடைக்கும். அதனால் இதை விட அதிகமாக வறுத்து அரைக்கணும்னு ஆசைப்பட வேண்டாம், சரிங்களா? இப்போ வந்து இந்த 15 கிராம் பொருட்களை நான் இப்போ என்னென்னு சொல்லிடுறேன். மஞ்சத்தூளை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடறேன், அது அப்புறம் நான் சொல்கிறேன். 15 கிராமில் சுருள் பட்டையே எடுத்துக்கோங்க. இந்த பட்டை பட்டையாக இருக்கிற பட்டை தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. ஒரு ஹெல்த்தியாக நல்ல ஒரு வேர்ஷன் போகணும்னு நினைக்கும் பொழுது சுருள் பட்டையே எடுத்துக்கோங்க. 15 கிராம் கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. கேன்சரை கூட கட்டுப்படுத்துறதுல அது ரொம்பவே நல்ல ஒரு பொருள்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கவே வந்து இந்த கருஞ்சீரகத்தை நம்ம கம்மியாக எடுத்திருக்கோம். ஏன்னா பெண்களுக்கு வந்து இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இர்ரெகுலர் பீரியட்ஸு, மென்சஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த கருஞ்சீரகம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இது நல்லா வந்து அந்த கழிவுகளை வந்து வெளியே வழித்து கொண்டு வந்துடும். நல்லா வந்து மென்சஸை வந்து ஃப்ளோ வந்து ஒழுங்காக கொண்டு வரும். நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இது சில ப்ராப்ளம் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இதை வந்து நான் கம்மியாக எடுத்திருக்கேன். அதை நான் டீட்டெயிலாக வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. சுருள் பட்டையும் நம்ம வந்து இதே மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் இதை கொஞ்சம் தயவு செஞ்சு சுருள் பட்டையே யூஸ் பண்ணுங்கள். சுக்கு வந்து 15 கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சது தான். லைட்டாக வறுத்துட்டு நம்ம தட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். மஞ்சள் தூளுமே நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற மஞ்சள் தூளாக இருந்ததுன்னா அதையே எடுத்துக்கோங்க. அதையே வந்து கடையில் வாங்காதீங்க. விரலி மஞ்சளை காய வச்சு அரைச்ச மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கினீங்கன்னா எல்லாமே கலப்படம், கலர் பவுடர் எல்லாமே கலந்து தான் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு மஞ்சள் தூள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் விரலி மஞ்சளை வறுத்து பொடி பண்ணி அதை எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அந்த மஞ்சள் தூள் நம்ம எடுத்துக்கலாம். இது பொடியாக தானே இருக்குது, இதை ஏன் நம்ம அரைக்கணும்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் வந்து நம்ம ட்ரிங்க் குடிக்கும் பொழுது இந்த பொடியை வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து சேர்த்து குடிங்கன்னா நம்ம மறந்துடுவோம், சப்போஸ் காலை நேரத்தில் குடிக்கிறோன்ற போது. அதனால் இதை கூடவே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அதுதான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அதனால தான் நான் வந்து இதை பொடியாக இருந்தாலுமே இதை வந்து நீங்கள் இது கூடவே வறுக்க தேவையில்லை. ஆனால் மிக்சி ஜாரில் அரைக்கும் பொழுது மஞ்சத்தூளை சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ வந்து அது மஞ்சள் வந்து அதிலே கலந்துரும். நம்ம ட்ரிங்கை அப்படியே எடுத்துக்கும் பொழுது ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்து இந்த 6 பொருட்களை நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து 25 கிராம் காஞ்ச கொத்தமல்லி விதைகள். இந்த கொத்தமல்லியோடைய தன்மை வந்து பிளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், பிளட் ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லது. அது போலவே அடுத்து வந்து வெந்தயம் 25 கிராம், அதுவும் நான் எடுத்திருக்கேன். வெந்தயமே நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட் உள்ளது. முக்கியமாக இதுவுமே டயபெட்டிஸ் உள்ளவங்க நைட்டு ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியோட அந்த வெந்தயத்தை மென்று சாப்பிட்டிங்கன்னா சுகருக்கு ரொம்பவே நல்லது இது. நீங்கள் இதை வந்து யூஸ்வலாக வந்து தொப்பை அதிகமாக இருக்கிறவங்க இதை மட்டுமே கூட வெறுமனே காலையில் எழுந்திரிச்சு அந்த தண்ணியோட மென்று சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ இந்த பொருளுமே ரொம்பவே ஒரு முக்கியமான பொருள் தான். அதனால் இதையுமே இந்த இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம எடுத்துக்கிறது ஜீரகம். ஜீரகம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுவுமே 25 கிராம். அதுவுமே எவ்வளோ ஒரு மருத்துவத்தன்மை நிறைஞ்சது டைஜஷனுக்குன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ இது எல்லாத்துக்கும் அப்புறம் நம்ம வந்து ஃப்ளாக்ஸ் சீடுன்னு கேள்விப்பட்டிருப்போம், ஆளி விதைகள்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப வந்து ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, அதாவது இது ஒமேகா 3 அதிகமாக இருக்குது, இதில் ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்குது, நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு போகும்போது வரும்போது ஒரு ஸ்பூன் மென்று சாப்பிட்டு பாருங்களேன். பொடி கூட பண்ண தேவையில்லை, அப்படியே நீங்கள் வறுத்து சாப்பிட்டீங்கனாலே ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எள்ளு மாதிரி பொரியும், ஆனால் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் யூஸ்வலாக செய்கிற சாம்பார், பொரியல் எல்லாத்துலேயுமே இந்த பொடியை நீங்கள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து குழந்தைங்கள்லேருந்து இதை வந்து ரொம்பவே வந்து பெனிஃபிட்டாக இதை வந்து ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இது வந்து நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்குது. இதுவுமே டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக ஸ்கின் ஹேர் க்ரோத்துக்கெலாம், ஸ்கின்னோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லது, முடி வளர்ச்சி நல்லா கொடுக்கும். அதனால் இந்த ஃப்ளாக்ஸீடை வந்து இட்லி பொடியாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். அதுவுமே நான் சீக்கிரமே வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். நம்ம யூஸ்வல் இட்லி பொடி மாதிரியே எள்ளுக்கு பதிலாக இதை கூட சேர்த்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்கள்லாம் அது வந்து யூஸ்வலாக நம்ம ஃப்ளாக்ஸீடாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி பொடியாக கொடுத்தோம்னா எல்லாத்துலேயுமே வந்து அவங்க விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. பசங்களுக்குமே இந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் போய் சேரும். அதனால் இந்த ஃப்ளாக்ஸீடை மட்டும் தவிர்க்காமல் இந்த 6 பொருட்களில் இதையும் சேர்த்துக்கோங்க. இதுவுமே 25 கிராம். அடுத்து நம்ம பார்க்க போகிற பொருள் ஓமம். ஓமம் நம்மளுக்கு வந்து முன்னமே எல்லாமே சொல்கிற மாதிரி தான். இப்போ இது எல்லாமே பெரியவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வீட்டிலேயே கூட குழந்தைங்களுக்கு ஓமம் வாட்டர் கொடுங்க, செரிக்கலையா ஓமம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். ஸோ ஓமமுமே நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட், டைஜஷனுக்கு, இன்டைஜஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவுனால அதுவுமே 25 கிராம். இப்போ நம்ம எடுத்திருக்கிற பொருட்கள் எல்லாமே 25 கிராம் தான். நான் முன்னமே சொல்கிற மாதிரி இந்த அளவில் நீங்கள் எடுத்து பொடி பண்ணிங்கனாலே இது கரெக்டாக இருக்கும். அடுத்து 25 கிராம் பெருஞ்சீரகம். இதுவுமே நம்ம வந்து நார்மலாக NV recipes எல்லாத்துலேயுமே கூட பெருஞ்சீரகம் எதுக்கு சேர்த்துக்கிறோம்னா செரிமானத்துக்காக தான். நல்ல ஒரு இஞ்சி பூண்டு விழுது மாதிரி அது ஒரு நல்ல ஒரு செரிமானத்தன்மை உள்ளது. ஸோ இப்போ இந்த 6 பொருட்களும் 25 கிராம் சம அளவில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நான் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு ஓரளவுக்கு நான் சொல்லிட்டேன். ஸோ இப்போ இது எல்லாமே வந்து வறுத்து நம்ம பொடி பண்ண போகிறோம். அடுத்து இந்த பொருட்களையும் கூட வந்து வறுத்து நம்ம பொடி பண்ணி ஆற வச்சு பொடி பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வறுக்கிறது தானேன்னு இது பண்ணாதீங்க. அது கூட நான் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள டிப்ஸை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வறுக்கிறது எப்படின்றத பார்த்துருவோம். இந்த மாதிரி ஒரு வாணலில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெரிய வாணலில் வறுத்துடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் வறுபடுற தன்மை நேரம் மாறும். ஸோ சின்னதாக இருக்கிறதெல்லாம் சீக்கிரம் வறுபட்டுடும், நம்ம பொடி பொடியாக இருக்கிற விஷயங்கள், சரிங்களா, பொருட்கள். ஸோ இப்போ இந்த ஜீரகத்தை இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப செவக்க அப்படி வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். அதையும் வந்து நல்லா அந்த வாசம் வருது இல்லையா, அந்த டைமில் எடுத்து வச்சுடுங்க. ரொம்ப வந்து இது பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுனால தான் இதை நான் வறுத்து பொடி பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா. இதை வந்து அந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து இப்போ இந்த ட்ரிங்கை வந்து நீங்கள் சாப்பிடும் பொழுது எப்படி சாப்பிடணுன்னா, ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கேன், தொப்பை அதிகமாக இருக்குது அப்படின்னு ஏதாவது ஃபீல் பண்ணுறவங்க மந்த் ஃபுல்லாக அந்த ஸ்டார்ட் பண்ண அந்த 1 மந்த்துக்கு கண்டினியூஸாக எடுங்க. அதுக்கப்புறம் வீக்லி த்ரைஸ் மட்டும் எடுக்கிறதுக்கு பாருங்கள். நம்மளுக்கு முக்கியமாக நம்ம லேடிஸ்க்கு வந்து இருக்கிற ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்னென்னா, நான் ரொம்ப குண்டாக இல்லை, எனக்கு இடுப்பு பகுதியும் தொப்பை பகுதியும் தான் பெருசாக இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது முக்கியமாக இந்த ட்ரிங்க் வந்து நைட்டு இரவு சமயத்தில் நீங்கள் ஆஃப்டர் டின்னர், அதாவது இரவு உணவுக்கு அப்புறம் நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு அனுபவபூர்வமாக எனக்கு கிடைச்சதுனால தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நல்லா வந்து குறையுது அந்த இடுப்பு பகுதியில் இருக்கிற சதப்பகுதிகள், அந்த கொலஸ்ட்ரால் வந்து நம்மளுக்கு வழித்து கொண்டு வந்துடும். அது வந்து நல்லாவே வந்து பெனிஃபிட்டாக ரிசல்ட் வந்து கொண்டு வருது. அதனால் அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். மீதி வந்து ஓவர் வெயிட்டாக இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி மந்த் ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணி மந்த் ஃபுல்லாக ஒரு ஒன் மந்த் கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீக்லி த்ரைஸ் அல்லது 4 டைம்ஸ் மட்டும் எடுக்க பாருங்கள். இது கூடவே வந்து நம்ம வந்து கவுனி அரிசி கஞ்சி எடுத்துக்கலாம். அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போட பார்க்குறேன். கவுனி அரிசி கஞ்சியை வந்து கவுனி அரிசி, கொள்ளு, பார்லி, மிளகு, ஜீரகம் இது எல்லாமே சேர்த்து ஒரு கஞ்சி பவுடர் ரெசிபி வந்து நம்ம வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து நைட்டு வந்து டின்னரை ஸ்கிப் பண்ணிவிட்டு இரவு உணவை சாப்பிடாம இந்த கஞ்சியை வாரத்தில் 3 நாள் குடிச்சிட்டு வாங்க. அப்போ வந்து இப்போ இந்த பொடி வந்து வாரத்தில் 4 நாள், அடுத்த 3 நாட்கள் அந்த கஞ்சி அப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ரிசல்ட் வந்து நல்லா உங்களுக்கு வந்து 3 மந்த்ஸில் நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக என்னோடய வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்வீங்க பாருங்கள். அந்த அளவுக்கு இது வந்து நல்ல ஒரு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாத ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா. ஏன்னா இப்போ இதை வந்து நம்ம இந்த ட்ரிங்க் வந்து 4 நாள் குடிக்கும் பொழுது டின்னர் ஸ்கிப் பண்ண மாட்டோம். ஸோ டின்னர் முடிச்சுட்டு நைட்டு தூங்கும் பொழுது அதை சாப்பிட போகிறோம். மீதி அந்த 3 நாள் வந்து டின்னருக்கு பதிலாக அந்த கஞ்சியை குடிக்க போகிறோம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பாடியில் வந்து நல்ல சேஞ்சஸை நீங்களே பார்ப்பீங்க.
ஸோ இப்போ நான் உங்களுக்கு வீடியோலையும் ஒன்று ஒன்றா வறுக்கிறதையும் காமிச்சிட்டேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே இந்த மாதிரி வறுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா வந்து ஆறிட்டதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து ஏர்டைட் பாக்ஸில் போடும் பொழுது ஆறுனதுக்கப்புறம் போட்டுட்டு நல்ல ஒரு ட்ரை ஸ்பூன், காஞ்ச ஸ்பூன் அதில் போட்டுக்கோங்க. அதை வந்து தண்ணி கிண்ணி எதுவும் ஈரப்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் இந்த பவுடரை வந்து நீங்கள் நல்லா வச்சு யூஸ் பண்ண முடியும். ஸோ பிகினர்ஸ் எல்லோரும் இதை செய்யும் பொழுது கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அது மட்டும் பார்த்தீங்களா, நான் அந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் நான் சொன்ன மாதிரி பொரியுது பாருங்கள். அந்த மாதிரி பொரியும் போது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ வந்து நம்ம அந்த 25 கிராம் அளவு உள்ள பொருட்கள் எல்லாமே வறுத்துட்டோம். ஸோ இப்போ இந்த 15 கிராமில் இருக்கிற இந்த கருஞ்சீரகத்தை இப்போ நான் வறுத்துக்கிறேன். அதையுமே எல்லாமே மீடியம் ஸ்லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சு வறுத்து எடுங்க. மற்றபடி ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டிங்கன்னா எல்லாம் கருகிடும். அப்புறம் அந்த பொடி வந்து உங்களுக்கு ஸ்மெல்லே வந்து கருகின ஸ்மெல் அடிக்கும். இப்போ அடுத்து வந்து நம்ம சுக்கும் பட்டையையும் இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். இது வந்து ஸ்டவ் கூட நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வானலோட சூட்லேயே நீங்கள் வறுத்துடலாம். அந்த பட்டை மட்டும் நல்லா பொடிச்சு விட்டு வறுத்துக்கோங்க. சுக்கு வந்து நான் தட்டிட்டு சேர்த்துருக்கலாம். நான் அப்படியே வந்து டைரெக்டாக சேர்த்துட்டேன். நல்லா வெயிலில் காஞ்ச சுக்கு தான். நம்ம இப்போ இதை ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு தட்டு தட்டிட்டு இடிகல் வச்சுருப்போம் இல்லையா, அதில் தட்டிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டும். இப்போ பிளேட்டுக்கு நான் மாற்றிட்டேன். மாற்றிட்டு இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து மஞ்சள் பொடியை கூட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ட்ரிங்கை எப்படி தயார் பண்ணுறதுன்றதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் மஞ்சள் தூளை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த சுக்கை நான் முன்னமே சொன்ன மாதிரி நல்லா தட்டி வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறம் அதையும் வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து மிக்சி ஜாரில் நான் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு பொருள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா என் ஜார் நான் சின்னதாக எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய ஜாராக இருந்தால் நீங்கள் எல்லாமே சேர்த்து ஒன்றுக்கா சேர்த்து நீங்கள் பொடி பண்ணிடலாம். அதனால் இப்போ நான் பாதி சேர்த்துட்டு இப்போ நான் உங்களுக்கு பொடி பண்ணுறேன். அதுக்கப்புறம் மீதி பொருட்களை சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஃபஸ்ட்டு ஓட்டிகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நல்லா வந்து கொர கொரன்னு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் மைய கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். சில பேர் இதை ஃபில்டர் பண்ணி சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க, சில பேர் அப்படியே குடிச்சிருவாங்க. அதனால் அது உங்கள் விருப்பம்தான். இப்போ மீதி இருக்கிற பொருட்களையும் சேர்த்து நான் அரைச்சி இது கூடவே சேர்த்துக்கிறேன். இது என்னடா கலர் மாறி இருக்குன்னு நினைக்காதீங்க. அது நம்ம மஞ்சத்தூள் சேர்த்ததுனால அது மஞ்சளாக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சது வந்து மீதி இருக்கிற பொருட்களை தான் அரைச்சோம். அந்த கருஞ்சீரகம், பட்டை அதெல்லாம் மீந்திருந்தது, அதை தான் நம்ம சேர்த்து அரைச்சிருக்கோம். ஸோ அதனால் கலர் சேஞ்சஸ் தெரியுது உங்களுக்கு. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஒன்றுக்கு சேர நம்ம கலந்து எடுத்துப்போம். இதுக்கப்புறம் இது கொஞ்சம் சூடு இருக்கும், அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி நல்லா வந்து காஞ்ச ஸ்பூன் அதில் எப்போவுமே போட்டு வச்சுக்கோங்க. எடுத்து யூஸ் பண்ணும்பொழுது ஈரம் படாமல் பார்த்துக்கோங்க. இது வந்து நான் உங்களுக்கு வந்து நிறையவே வந்து இந்த பவுடர் இப்போ உங்களுக்கு கிடச்சிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? அடுத்தது வந்து இப்போ இந்த வெயிட் லாஸ் ட்ரிங்க் வந்து நான் சாப்பிட்டேன்னா எனக்கு வந்து உடனே வெயிட் குறைஞ்சிடுமா, எல்லாமே நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துருமான்னு கேட்டிங்கன்னா இது கூட நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் செஞ்சாதான் இந்த வெயிட் லாஸ் ட்ரிங்க் வந்து நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அப்புறம் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். இப்போ இந்த ட்ரிங்க் வந்து நீங்கள் வந்து லேடிஸ் வந்து சாப்பிடும் பொழுது அந்த கருஞ்சீரகம் சொன்னேன் இல்லையா, அந்த கருஞ்சீரகம் வந்து கம்மியாக நம்ம சேர்த்ததுக்கான ரீசன் என்னென்னா, சில லேடிஸ்க்கு வந்து ரெகுலராக இருக்கிற பீரியட்ஸ் கூட அதிகமாக போகுது, எனக்கு அன்றைக்கி வந்து அதிகமாக வருது நார்மலாக நான் மென்சஸ் ஆகிற டைமில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அந்த கருஞ்சீரகத்தை எடுக்க பயப்படுறாங்க. அது வேறு ஒன்றுமே கிடையாது, நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை தான் அது வழித்து கொண்டு வருது. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க அதை டாலரேட் பண்ணிக்க முடியும், பெயினோ இல்லை அதிக ரத்தப்போக்கையோ வந்து டாலரேட் பண்ணிக்க முடியும். இப்போ ஒர்க்கிங் உமனாக இருந்தாங்கன்னா அதை என்னால் டாலரேட் மேனேஜ் பண்ணிக்க முடியல, என்னால் அதை வந்து சரி பண்ணிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி இந்த 15 கிராம் உள்ள கருஞ்சீரகத்தையே எடுத்துக்கோங்க. நான் இல்லை எனக்கு வந்து என்னால் மேனேஜ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த 15 கிராம் கருஞ்சீரகத்தை நீங்கள் அதிகமாக கூட இந்த பொடியில் சேர்த்துக்கலாம். அதாவது 25 கிராமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் அந்த கருஞ்சீரகத்தை பற்றி நான் சொல்ல வேண்டிய டிப்பு அதுதான். ஸோ இப்போ இது எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ இது ட்ரிங்க் எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணுறதுன்றதை நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஏர்டைட் பாக்ஸ்லேயும் நான் இதை எடுத்து போட்டு வச்சுப்பேன். சரிங்களா? இப்போ நம்ம ட்ரிங்க்கை ரெடி பண்ணுறது பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. கிளாஸுன்னா அது 200 ml அளவுக்கு தண்ணி கொள்கிற அளவுக்கு கிளாஸு. இல்லையா இப்போ இந்த மாதிரி என்னால் கிளாஸ் இல்லை அப்படி டம்ளர் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதுதான் 200 ml tumbler. நம்ம யூஸ்வலாக காஃபி பால் குடிக்கிற டம்ளர் அளவு வந்து 200 ml அளவில் அதில் வந்து நம்ம குடித்தா போதும். இது வந்து அதிகமாக அப்படியே குடித்து நம்ம உடனே எல்லாத்தையும் வெயிட் லாஸ் பண்ணணுன்னா அதெல்லாம் வந்து நடக்கிற காரியம் கிடையாது. அதனால் ஒரு டீஸ்பூன் இந்த பவுடர் அதில் சேர்த்துக்கோங்க. டீஸ்பூன்னா இதுதான், டேபிள் ஸ்பூன்னா வேறு. ஒரு டீஸ்பூன் அந்த பவுடர் சேர்த்துக்கிட்டு நல்ல ஒரு கொதிக்கிற தண்ணி, அதாவது நம்ம குடிக்கிற அளவில் இருக்கிற அந்த சுடு தண்ணியை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து இப்போ அந்த டீஸ்பூனாலே நல்லா கலந்து விடுங்க. இப்போ உங்களுக்கு அந்த ஸ்பூனையே நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது திருப்பி அதே யூஸ் பண்ணிட்டு அதே கொண்டு போய் ஜாரில் போட்டுறாதீங்க, அப்புறம் மொத்த பவுடரும் வீணாயிடும். இது நான் வந்து பிகினர்ஸ்க்கு தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு என்னை தப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து திட்டிடாதீங்க. ஸோ இப்போ இந்த ட்ரிங்க்கை வந்து நீங்கள் மார்னிங் எடுத்துக்கிறீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றில் ப்ரஷ் பண்ணிவிட்டு உங்கள் ஏர்லி மார்னிங் ரொட்டீன்ஸ்லாம் முடிச்சுட்டு லெமன் சேர்த்து நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது இந்த ட்ரிங்க்கை இப்போ நான் சொன்ன மாதிரி 200 ml சுடு தண்ணியில் ஒரு டீஸ்பூன் இந்த பவுடரை கலந்துட்டு லெமன் வந்து 4லேருந்து 5 ட்ராப்ஸ் இதில் நீங்கள் விட்டுக்கலாம். ஜூஸு விட்டுட்டு நீங்கள் வந்து காலையில், அதாவது இந்த லெமனை வந்து பிழிஞ்சு நீங்கள் குடிக்கலாம். இதுவே இப்போ நீங்கள் இரவு சமயத்தில் எடுக்கிறீங்க ஆஃப்டர் டின்னர், அதாவது டின்னர்ன்றது வந்து 7 மணிக்குள்ளார முடிச்சிடணும். இப்போ இந்த ட்ரிங்க் எடுக்கும் பொழுது நீங்கள் இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் இதனுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். நைட்டில் எடுக்கும்பொழுது லெமனை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு படுக்க போகிறதுக்கு, அதாவது டின்னர் 7 o'clock முடிச்சிங்கன்னா 9 o'clock படுக்க போகிறீங்கன்னா ஆஃப்டர் 2 hours கழித்து தான் நீங்கள் படுக்க போவீங்க. அப்போ அந்த 2 hours கழித்து படுக்க போகும்பொழுது இந்த ட்ரிங்கை குடிச்சிட்டு படுங்க.
நான் முன்ன சொன்ன மாதிரி தான் வாரத்தில் 4 நாள் இதை குடிங்க, 3 நாள் கவுனி அரிசி கஞ்சி குடிங்க. சரிங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி இதை குடிக்கிறதுனால மட்டும் என் பாடி வெயிட் நல்லா குறைஞ்சிடுமா, நல்ல ரிசல்ட் கிடைக்குமானா, இது கூட சிலதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். 8 மணி நேரம் நல்லா தூங்கணும். டின்னர் 7லேருந்து 7:30க்குள்ளார முடிச்சிடணும். முக்கியமாக எல்லா சாப்பாடுமே காலை வேளை, மதியான சாப்பாடு எல்லாம் டைமுக்கு சாப்பிட்ணும். ஜங்க் ஃபுட்ஸை ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிடணும். வெளி உணவுகளை தவிர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கூடவே நல்ல ஒரு வாக் போங்க ஈவினிங்கில் இல்லை மார்னிங்கில். அப்புறம் நல்ல ஒரு உடற்பயிற்சி செய்யுங்க. வீட்டில் நல்ல வேலைகளை குனிஞ்சி நிமிர்ந்து நிறைய செஞ்சிங்கனாலே இந்த ட்ரிங்க்கோட இந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு வந்து கூட சேரும் பொழுது பாடியில் கண்டிப்பாக ரிசல்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. சுகர் லெவல் கூட கொஞ்சம் கட் பண்ணிவிடுங்க. அப்போல்லாம் இருக்கும் பொழுது இப்போ இந்த ஹெல்த் ட்ரிங்க் உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு 1 மந்த் கழித்து எனக்கு வந்து ரிசல்ட் சொல்லணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நம்ம சீக்கிரமே சந்திப்போம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. Thank you.